Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
வந்து மாற்றக்கூடாதுங்க. அனைவருக்கும் வணக்கம். மீடியா பத்திரிகை நண்பர்களுக்கும் உணவு சாப்பிட்ருப்பாங்க, நான் சாப்பிடல, அதனால தான் முதல்ல பேசுறேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. எனக்கு வந்து தியாகராஜன் சாரை வந்து பல வருஷமா, அதாவது நான் காலேஜ் டேஸ்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஒரு எக்ஸ்போர்ட்டர் ஆனேன். அதுக்கப்புறம் அவர் ஒரு எக்ஸ்போர்ட்டர் அப்படின்றது தெரிஞ்சு எனக்கு அவர் மேல ஒரு ஒரு ஈடுபாடு இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய முறைகள் வந்து அவருடைய படங்களை நான் பார்த்துருக்கேன், நடிச்சு அப்புறம் தயாரிச்சு. அது மாதிரி என்னுடைய படங்கள்லாம் அவர் பார்த்துருப்பாரு. அப்படிதான் பழக்கம் இருந்தது தவிர நேரடி பழக்கம்லாம் ஏதாவது ஃபங்க்ஷன்ல பார்த்தா ஹலோ ஹாய் அப்படின்றது தான் இருந்தது. பட் இந்த படத்துல வந்து என்னை கூப்பிட்டோன்னா, சரி சார் அந்த படம் பார்க்கலாமான்னா, நான் அதுக்கப்புறமா நான் அப்புறம் தான் பார்த்தேன் அந்த படம், என்னை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம். ரொம்ப பிரமாதமான படம். அது ரொம்ப சாதாரணமா எடுத்தாவே அந்த படம் ஒரு ஹிட் ஆகக்கூடிய ஒரு படம். ஆனா மெனக்கட்டு அவர் வந்து அந்த படத்துக்காக உழைத்த உழைப்பு, செய்த செலவு, ஆர்டிஸ்ட் கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா கூப்பிடுறேன். நிறைய, அதாவது எதுலையுமே காம்ப்ரமைஸ் ஆகாம எந்த சின்ன சின்ன ரோலுக்கு கூட நல்ல பெரிய ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ரவி யாதவ் சார் எல்லாம் வந்து பாம்பேல இருந்து வர வச்சு ஒவ்வொரு ஷர்ட்டும் அப்படியே லட்டு மாதிரி இருந்தது அவருடைய ஷர்ட் எல்லாம். அங்க மானிட்டர்ல பார்க்கும்போதே, மானிட்டர் கூட நாங்கெல்லாம் வந்து முதல்ல எல்லாம் நாங்க மானிட்டரே பார்த்தது கிடையாது. ஆஹ் அதுக்கப்புறமா வந்து இப்ப மானிட்டர் இந்த சைஸ் இருக்குன்னா அவர் இவ்வளவு பெரிய சைஸ் மானிட்டர். அந்த தியாகராஜ் சார் அவர் உட்காந்து ஒரு பாஸ் மாதிரி எப்பா அந்த மானிட்டர்ல பார்க்கும்போது ஷார்ட்ஸை பத்தி தெரிஞ்சுது ஃபுல்லா அவருடைய இன்வால்மெண்ட்டு. ஸோ நடித்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆமா ஆமான் ஆமான்னு சொல்லப்பா, சந்தோஷப்பட்டோம். எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினாதான் ஒரு படம் நல்லா இருக்கும். ஆமா ஆமா, அவரோட ஸ்டூடெண்ட்டை பாருங்க. சோ இந்த படத்தை இன்னும் நான் எனக்கு ஃபுல்லா காமிக்கல, டப்பிங்ல தான் நான் பார்த்தேன். பட் அங்க எடுக்கும் போதெல்லாம் பார்த்தேன். சிம்ரன் அந்த யோகி பாபு, ஊர்வசி மேடம், அது ஒரு ராட்சசி, ஊர்வசின்னு பேருக்கு பதில் ராட்சசின்னு வச்சிருக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட். பட் வனிதா இவங்க ஹீரோயினோடலாம் எனக்கு காம்பினேஷன் இல்லை. பட் இருந்தாலும் வந்து அந்த முத ஹிந்தி படம் பார்த்ததுனால நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். சீக்கிரம் எனக்கு படம் காமிங்க சார், பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கு. ஏன்னா அது கண்டிப்பாக பிரம்மாண்டமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஒரு அருமையான படம். யாருமே வந்து அந்த படத்தை பார்த்துட்டு டக்குன்னு வீட்டுக்கு போனவொடனே மறந்துடுன்ற மாதிரி இல்லாம ஒரு மைண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படியே தான் இருந்தது அந்த ப ஹிந்தி படமும். ஸோ இதுவும் அப்படியே இருக்கணும்ன்ட்டு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கணும், பெரிய பெரிய வெற்றி அடையணும். இந்த சாங் ரொம்ப சூப்பரா இருக்கு சார். ரொம்ப
நண்பர்களுக்கும் அனைத்து மீடியாக்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். இந்த அந்தகன் படம் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் மிகுந்த பெரிய போட்டிக்கு இடையில இந்த படத்தை நான் வாங்கினேன். இங்கே இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா டைரக்டர்ஸ், அதான் முக்கியமான டைரக்டர்ஸ், ஆர்டிஸ்ட், ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே இந்த படத்தை வாங்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. எனக்கு இந்த படம் ஏன் பண்ணணும்னு தோணுச்சுன்னா, அது ஒரு பேஸ்டான பியானோ ஆர்டிஸ்ட் prashanth சின்ன வயசுலேருந்தே பியானோ ப்ராக்டிஸ் பண்ணவர். அது இல்லாமல் ட்ரினிட்டி காலேஜ் ஆஃப் மியூசிக் லண்டனில் ஃபோர்த் கிரேட் பாஸ் பண்ணவர். அதனால அவருக்கு ஆப்டாக இருக்கும்னு நினச்சி இந்த படத்தை வாங்கணும்னு வாங்கினேன். நிறைய போட்டிகள். படத்தை வாங்கின பிற்பாடு ரெண்டு வருஷம் கொரோனா வந்தது. கொரோனாவில் சில இடர்பாடுகள் வந்தது. அதே மீறி நான் டைரக்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஆப்டான க ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணுன்றதுல தீவிரமாக இருக்கும். இந்த படத்தில் அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. படத்தை வேறு லெவலுக்கு கொண்டு போகிற லெவலுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி இதில் வந்து பிரியானந்த் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் கேர்ள். இந்த படத்தில் ரொம்ப அழகாக பண்ணுச்சு. prashanth கூட மன்னவான் நான் தயாரித்த படத்தில் நடித்தது. இந்த படத்தில் அதனுடைய அந்த ஒரிஜினல் ஹிந்தியில் இருந்த கேரக்டருக்கு பதிலாக இந்த கேரக்டர் பண்ணியிருக்கு. நான் இதனுடைய ஆக்டிங் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ். அவங்க காம்பினேஷன் ஹீரோ கூட, ரவிக்குமார் சார் கூட, யோகி பாபு கூட, சமுத்திரகனி கூட எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ்.
எல்லாருக்குமே வந்து என்னுடைய வணக்கம். ஸோ பயமாக இருக்குது ரொம்ப ரொம்ப. இது என்ன பேசுறதுனே தெரியல, அவ்வளோ பயத்தில் இருக்கேன் நான். ஆமாக்கா, உண்மையாக பயமாக தான் இருக்கு. ஓகே, கண்டி கண்டிப்பாக சார். ஸோ இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் முன்னாடி நான் பேசுறது ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பேசுறதுனே தெரியல. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு சாங்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். அதாவது என்னுடைய சார் நடித்த படம், அதாவது prashanth சார் நடித்த படம் வந்து ஆஹ் சலோமியா சாங். அந்த சாங் உங்களுக்காக நான் பாடுறேன்.
இப்ப இந்த பாட்டு கேட்டியா? முதல் பாட்டு பாட்டு கேட்டியா?
இல்லை சார், வரல சார் நான்.
பாட்டு கேட்டியா? அது ஓப்பனிங் மட்டும் பாடு.
சரி, இல்லை சார், கேட்கல சார்.
மைக்ல நிக்குது.
அதுல நடுவுல ஏத்தி சொல்லுங்க, நடுவுல டானாக்கா டக்குனாக்கா ஏத்திக்கிறேன் ஏத்திக்கிறேன்.
சல்லோமியா சல்லோமியா, சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மென்னு காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா. சல்லோமியா சல்லோமியா. Thank you, ரொம்ப நன்றி. இங்கே அழைத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, முக்கியமாக தியாகராஜா சாருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய ஜாம்பவான்களுக்கு இவர் இருக்கிற இடத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது தியாகராஜா சார் தான். ஸோ அவருக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. இதுக்கப்புறம் நான் என்ன பேசுறதுன்னு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப பதட்டமாக இருக்குது. So thank you so much sir.
Prashanth சாருக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. நீங்க நிறைய படத்துல மஜ்னுவா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், பார்த்தேன் ரசித்தனா இருக்கட்டும், ஜெய்யா இருக்கட்டும், அந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் அவருக்கு எனக்கு ஒரு காம்பினேஷன் போயிட்டே இருக்கும். அது அமைஞ்சிருக்கு, எதார்த்தமா அமைஞ்சதா இல்ல இந்த மக்களா டைரக்டரால அமைஞ்சதான்னு தெரியல. அவ்வளவு பிரமாதமா அமைஞ்சிருக்கும் ஒவ்வொரு கேரக்டரா இருக்கட்டும். எனக்கு ரொம்ப சந்தோஷம். தியாகராஜன் அண்ணா எல்லாரும் அண்ணா அண்ணான்னு சொல்றாங்க, எதுக்கு இவ்வளவு அண்ணா அண்ணான்னு நாங்க சாருன்னு உச்சரிக்காம அண்ணான்றாங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு உரிமையான ஒரு மனிதர். யாரா இருந்தாலும் அப்படி சொ- பக்கத்துல அப்படி பக்கத்துல பழகுனா அப்படி இருக்கும்ல, ஒரு அண்ணன் கிட்ட உண்மையிலேயே பழகுனா அப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும். எது வந்தாலும் உரிமையா சொல்லுவாரு. அவர்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு பெரிய படம் வந்தாலும் ஒரு சாதாரணமா ஒரு அலப்பறை இல்லாம சிம்பிளா எடுத்துட்டு பெரிய அளவுல பிரம்மாண்டமா திரையில காமிச்சிருவாரு. அதான் அவரோட பியூட்டியே. அதுக்கு அதுதான் சொல்லுவேன், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாகுபலின்னு ஒரு படம் பிரமாதமான ஒரு படம், எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. பொன்னர் சங்கர்னு ஒரு படத்தை ரொம்ப சிம்பிளா அவ்வளவு பெரிய படத்தை அசால்ட்டா ரொம்ப சிம்பிளா மெட்ராஸ் பஸ் நான் ரொம்ப அசால்ட்டா முடிச்சு அதை பெரிய அளவுக்கு பேச வச்சாரு.
It's my family. I earned the greatest relationship in my life, my godfather, I would say, Tyagarajan uncle. I love him so much. I love him so much. And Prashanth, I never knew that, ஏன்னா நான் சின்ன வயசுல வந்து நம்ம அந்த நைன்டிஸ்ல வந்து ஸ்கூல் படிச்சுட்டு அந்த ஸ்கூல் டைம்ல தான் நான் ஹீரோயினா வந்தேன். But one of the first heroes that you crush on அந்த ஏஜ்ல, அந்த டீனேஜ் க்ரஷ் வந்து definitely Prashanth, definitely Prashanth. So but I never imagine, அது என்னன்னு தெரியல, there's something about Prashanth that Prashanth வந்து அந்த டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கணும். You just just don't want you know I never imagined that I will have such a ஒரு அழகான நட்பு இந்த ஃபியூ இயர்ஸ்ல வந்து எனக்கு prashanth கிட்ட கிடைச்சது வந்து I think it is most valuable. He is the most wonderful, wonderful boy who has turned into a man today.